வாங்க எல்லாருக்கும் வணக்கம். இப்போது வீட்டில் இருக்கிறத வச்சு நான் வந்து பிள்ளைங்க வர்றதுக்குள்ளே ஒரு ஐஸ்க்ரீம் செய்யணும்னு செஞ்சேன். அதுக்கு வந்து பாதாம் எல்லாம் அவங்க சாப்பிட மாட்டாங்க, அதனால் அதை அரைச்சி வறுத்துட்டு பொடி பண்ணிக்கிட்டேன். பொடி பண்ணி பாதி உருண்டையாக பிடிச்சி வச்சுட்டேன். அதில் கொஞ்சம் எடுத்திருக்கேன். எடுத்து பாலில் அந்த பொடியை சேர்த்து பாதாம் முந்திரி அரைச்சதை நல்லா கலந்து விட்டுட்டு கைவிடாமல் கொஞ்ச நேரம் நல்லா கலக்கி விடுங்க. என்ன செய்கிறதுன்னு யோசித்தேன். இந்த பால் இருந்தது, ஸ்ட்ராபெரி இருந்துச்சு, சரி கொஞ்சம் செஞ்சு வைக்கலாம் அப்படின்ட்டு உடனே செஞ்சேன். அதுக்கு வந்து பாதாம் முந்திரி சாப்பிட மாட்டாங்கங்கிறதுக்காக அதை வறுத்து அரைச்சிட்டு அதில் பாதி சேர்த்து வச்சுருக்கேன். அந்த ஸ்ட்ராபெரியை நல்லா கழுவிட்டு கட் பண்ணி அதை மிக்சி ஜாரில் சேர்த்து அரைச்சிக்கலாம். அதுக்கு முன்னால் ஒரு 150 கிராம் சுகர் சேர்த்துருக்கேன். அதில் ஒரு 1/4 கப்பு அதில் போட்டிருக்கேன். போட்டுட்டு நல்லா கலந்து விடுங்க. ஸ்ட்ராபெரி அரைச்சதை அதில் சேர்த்துட்டு நல்லா கைவிடாமல் அதை கலக்கிக்கலாம். கலக்கிட்டு ஃபுல்லாக இருக்கிறதையும் மிக்சி ஜாரை நல்லா வலித்து ஊற்றிடலாம். ஊற்றிட்டு நல்லா கலந்து விட்ருங்க. ஒரு ஸ்பூனு கார்ன்ஃப்ளவர் போட்டுட்டேன். போட்டு அது கொஞ்சம் திக்னஸ் கொடுக்கறதுக்கு கஸ்டர்ட் பவுடர் இருந்தால் கூட நம்ம பாலில் கரைச்சிட்டு அதில் சேர்த்துக்கலாம். இதை வந்து டைரெக்டாகவே போட்டுட்டேன். போட்டு நல்லா கலந்து விட்டு நல்லா கொஞ்சம் திக்கான பதத்துக்கு வர வரைக்கும் அடுப்பில் வச்சு நல்லா கிண்டிக்கோங்க. கிண்டிட்டு இப்போ நல்லா திக்காயிடுச்சு, போதும். பாருங்கள், இந்த கன்சிஸ்டன்சி வந்தால் போதும். கொஞ்ச நேரம் கிளறி விட்டு ஆஃப் பண்ணிடலாம். ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். ஆஃப் பண்ணிவிட்டு அதை வந்து மிக்சி ஜாரில் சேர்த்து நல்லா பல்ஸில் வச்சு அரைச்சி எடுத்துக்கலாம். அரைச்சி எடுத்துட்டு நீங்கள் எதில் வைக்க போகிறீங்களோ அதில் ஊற்றி வச்சுக்கோங்க. நான் டப்பாவில் தான் ஊற்றி வச்சேன். அதில் ஊற்றிக்கிட்டு 2 பாக்ஸில் ஊற்றி வச்சேன். 1/2 லிட்டர் பால் தான் அது. அதுவே எவ்வளோ வந்திருக்கு. அதில் வந்து கொஞ்சம் சாக்லேட் இருந்தது, மறந்துட்டேன். அந்த ஃப்ரிட்ஜை திறக்கிறப்ப பார்த்தேன் இருந்தது. அதனால் அதை எடுத்துகிட்டு வந்து அந்த சாக்லேட்டை பொடியாக கட் பண்ணி அதில் வந்து போட்டுட்டேன். சாப்பிடும்போது சூப்பராக இருந்துச்சு. அவ்வளோதான். போட்டு மூடி வச்சு ஃப்ரீசரில் வச்சு பாருங்கள். ஒரு 6 மணி நேரம் கழித்து நல்லா ஃப்ரீஸ் ஆனோடனே எப்படி சூப்பராக வந்திருக்கு பாருங்கள். அவ்வளோதான். இருந்ததை வச்சு தான் செஞ்சேன். எப்படி சூப்பராக இருக்குன்னு பாருங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.